சூடாடி காப்பால கைதெடுத்து மாசான கொல்லையில சுடுகாட்டு எல்லையிலே சுட்ட பொண்ணுங்கள்லாம் சுட்ட தின்னவளா மாசாலாம் வந்தவள மறு சுடுகாட்டு காளினி ஓடி வந்து பின்னாடி விளையாடி வாடியம்மா. எப்படி அம்மா ஆடி வருவா அம்மா ஆடி வருவா அம்மா செல்லியம்மா ஆடி வருவா.
ஆடி வருவா தாயே ஆடி வருவா, என் சாமி செல்லியம்மா ஆடி வருவா, ஆடி வருவா, ஆடி வருவா, ஆடி வருவா, ஆடி வருவா, ஆடி வருவா, ஆடி வருவா. பாப்பா பால் கூட வச்சுக்கோங்களா, சாமி அழிஞ்சாதான் சாமி வந்தாதான் போகணும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க. சாமி அழைக்கிறோம்.
ஆ அப்படி கத்துங்க.
அதிகாரி ஆனவ என் தாயி செல்லியம்மா, ஆண்டவனோட பத்தியம்மா செல்லியம்மா, பரமனோட உத்திமியம்மா செல்லியம்மா, பஞ்சாங்க பாசாங்கோ பாதியே துறந்தரியம்மா, பரமனோட மங்கையினி பாதவான தேசத்திலே அம்மா துசமெல்லாம் துன்பமெல்லாம் தூக்கிடுவா துயக்காரிணி அம்மா. அம்மா உச்சியிலே பாலேந்தி உமைவேலே வாடி அம்மா, உச்சியிலே பாலேந்தி உமையவளே வாரும் அம்மா. அம்மா அத்தனை நாமத்திலே அழகாக கோவில் கொண்டா ஆத்தாளி அழைக்கிறேனே ஆடி வாரும் அம்மா. ஆயிரம் கண்ணு.